திருப்பூர் சொக்கனூர் குளத்தில் 100க்கும் மேற்பட்ட பனைமரம் விதை நடவும் நிகழ்வு நடைபெற்றது. திருப்பூர் சொக்கனூர் குளத்தில் விதை பசுமை இயக்கம், கிராமிய மக்கள் இயக்கம் மற்றும் பெருமாநல்லூர் ரோட்டரி சங்கம் இணைந்து நடத்திய பனைமரம் விதை நடும் நிகழ்வு சொக்கனூர் பகுதியில் உள்ள ஏரி குளங்களில் 100க்கும் மேற்பட்ட பனைமர விதைகள் நடப்பட்டது. அப்பகுதியில் உள்ள ஏரிகளில் கருவேலை மரங்களை ஜேசிபி இயந்திரம் மூலம் சுத்தம் செய்து வந்தனர். இதில் அமைப்பு சார்ந்த நிர்வாகிகள், மாணவர்கள், மேலும் அப்பகுதியில் உள்ள விவசாயிகளும் பொதுமக்களும் கலந்து கொண்டனர். மேலும் இந்த பனை மரத்தால் வருங்காலத்தில் விவசாயிகளுக்கும் விவசாயம் சார்ந்திருக்கும் அனைவரும் பயன்படும் என்று கூறுகிறார்கள். இது மட்டுமல்லாமல் கூடிய விரைவில் சுற்றுவட்டார பகுதியில் அதிகப்படியான விதை பனை மரத்தை நடப்போவதாக தெரிவித்தனர். மேலும் இந்த சுற்றுவட்டார பகுதியில் ஏரி குளங்கள் அருகில் உள்ள கருவேலை மரங்களை அகற்றும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் இந்த கருவேலை மரங்களால் நிலத்தடி நீர் குறைவதாகவும் தெரிவித்தனர். பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வரும் தமிழக அரசு ஏரி குளங்களில் உள்ள கருவேலை மரங்களை அகற்றுவதற்கு திட்டங்கள் செயல்படுத்தினால் விவசாயம் பெருகும் எனவும் தெரிவித்துள்ளார்.